மாநகர் மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் கோவை சாய்பாபா காலனி கே.கே.புதூர் பகுதியில் கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வாழ்த்துக்களுடன் மாநகர் மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள், சமத்துவ பொங்கல் விழா 2025 முன்னிட்டு மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு கழக கொடியை ஏற்றி வைத்து தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி தொடங்கி வைத்து வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். மாநகர் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் சத்யா கோவை தங்கம் தலைமையில் வேலாண்டிபாளையம் பகுதி திமுக செயலாளர் ஏ.எம். கிருஷ்ணராஜு வரவேற்புரையில் கழக சுற்றுச்சூழல் அணி மாநில துணைச் செயலாளர் மணி சுந்தர், மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கல்பனா செந்தில், பொருளாளர் எஸ்.எம்.பி. முருகன், மாநகர் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி தலைவர் ராஜாமணி, துணை அமைப்பாளர்கள் எஸ்.பி. அருள்குமார், தேவதாஸ், ஜவஹர், ராமமூர்த்தி, ஜவஹர், ராம்குமார், மதன், ஷாஜஹான், மதன்குமார், முருகன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சாய்பாபா காலனி பகுதிச் செயலாளர் கே.எம். ரவி, அணிகளின் அமைப்பாளர்கள் நா. பாபு, கண்ணன், வட்டக்கழக செயலாளர்கள் 42வது வார்டு ரவீன்ராஜ், 43வது வார்டு ஆர். சிவகுமார், 44வது வார்டு என். பொன்ராஜ், வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் சிபி அருண் பிரகாஷ், பகுதி கழக நிர்வாகிகள் மைதிலி, நட்ராஜ், நாகராஜ், ராஜேந்திரன், லதா, மகேஸ்வரி, சுந்தர்ராஜன், மகேஸ்வரன், ரமேஷ், கிருஷ்ணன், வட்டக்கழக நிர்வாகிகள், பிஎல்ஏ 2 பாகுமுகவர்கள், கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு நம்முடைய சுகாதார பணியாளர்களுக்கு புத்தாடைகள், பரிசு பொருள்கள் வழங்குகின்றோம். இன்னைக்கு போகி திருநாள். பழசெல்லாம் கழிச்சிட்டு புதியதை எதிர்பார்த்து, அதாவது தை திருநாளை எதிர்பார்க்கக்கூடிய நாளாக மார்கழி திங்களுடைய கடைசி நாள் இன்றைக்கு. அதே மாதிரி தை திருநாளுக்கு முதல் நாள் இந்த நாள். இந்த நாளில் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளைக்கு தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாளை, தமிழர் திருநாளை நாம் கொண்டாடுகின்றோம். பொங்கல் திருநாளில் வேளாண்மைக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கக்கூடிய, உழவு தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய இயற்கை அன்னையை வழங்கக்கூடிய விழாவாக, அதே போலவே சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விழாவாக இந்த விழாவினை நாளைக்கு புதுப்பானையில் பொங்கலிட்டு நாமெல்லாம் அந்த பொங்கலை பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி அனைவரும் ஒவ்வொரு இல்லங்களிலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள், அன்பு தலைவர் அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறியதைப் போல இன்ப பொங்கல் நம்முடைய அனைத்து வீடுகளிலுமே பொங்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு நாளைக்கு தமிழர் திருநாள், பொங்கல் திருநாளை கொண்டாடுகின்றோம்.